வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொறுமாற அண்டர் மணமகிழ் மீற அருளாலே. அந்தரியொடு நாட சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளபேர் மஞ்சினமயனார எதிர்காண. மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கூர் மைந்து மயிலுடன் ஆடி வர வேணும். புண்டரீக விழியால அண்டர் மகள் மணவாழ புந்தி நிறை அறிவாழ உயர்தோளாம். பொங்கு கடல் உடனாகம் பிண்டு வரைகள் சாள் பொன்பரவு கதிர் வீசு வடிவேலாம். தண்டரள மணி மார்ப செம்பொனில் செரிரூப தண்டு மிகு நேய முருகேசாம். சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிரிவை தன்மேவு பெருமாளே. மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளவே மஞ்சினமயனார் எதிர்காண. மங்கையுடன் அரிதானு இன்பமுற மயில்கூர் மைந்து மயிலுடனாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். மையலாய்ந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள்ளப்பட்டு தையலார் என்னும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளிகாட்டி முன்னின்றதோர் அற்புதம் விளம்பனே. ஏந்த மாமலரிட்டு முட்டாததோ இயல்பொடும் வணங்காதே. சாந்தமார் மூய் தையல் நல்லார் தலை தடுமாறாய் போந்தியாந்துயர் புகாவனம் அருள் செய்து பொன்கழலினை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோ அற்புதம் விளம்பேனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து. முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன். பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே என்னென்று அருளிவர் நின்று போந்திட என்னாவிடில் அடியார் உன்னின்று இவனார் என்னாரோ. பொன்னம்பல கூத்து வந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு ஒருகா உள்ளத்து உணர்விலேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆறென்றென்னாரோ.
மகம்தான் செய்வது வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் குழுமை கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மாற்றென்கே செய்கேன் பொன்னம்பலத்து அரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன்னருள் நோக்கி இணைதேர் கொக்கு திரவுகள் ஏசற்றிருந்தே வேசற்றே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பாள் பிறை சேர்வாள் என்னை போல பேசாது இருந்தால் ஏசாரோ. திருச்சிற்றம்பலம். ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காமே இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே பேனை. கோயில் மூத்த திருப்பதிகம் அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரி மாடு ஆவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சேர்ந்து வாயங்கள் வாழ்வே வாயென்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பலத்துக்கோ மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து பறந்து வேனை வா என்று ஒன்றிருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு ஒன்றிர் வார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் வளத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்பே. நரிப்பான் நாயேன் இருப்பேனோ நம்பி நித்தான் நல்காயே நல்காது ஒளியான் நமக்கென்று உண்ணாமம் பிதற்றி நாயன நீர் மல்கா வாழ்ந்தாவாய் குளரா வணங்கா மனத்தால் இணைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே கொள்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் வளத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காமே இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே பேனை. கோயில் மூத்த திருப்பதிகம் அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சேர்ந்து வாயங்கள் வாழ்வே வாயென்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பலத்துக்கோ மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்து வேனை வா என்று ஒன்திருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு ஒன்திர் வார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் புன்னம் வளத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்பே. நரிப்பாம் நாயேன் இருப்பேனோ நம்பி நித்தான் நல்காயே நல்காது ஒளியான் நமக்கென்று உன்னாமம் பிதற்றி நாயன நீர். மல்கா வாழ்ந்தாவாய் குளரா வணங்கா மனத்தால் இணைத்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே கொள்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து. முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே என்னென்று அருளிவர் நின்று போந்திட என்னாவிடில் அடியார் உன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துவந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு ஒருகா உள்ளத்து உணர்விலேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆரென்றென்னாரோ. மகம்தான் செய்வது வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் கொடுமை கெடு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மாற்றெங்கே செய்கேன் பொன்னம்பலத்து அரசே.
அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன்னருள் நோக்கி இணைதேர் கொக்கு திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றே கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பாள் பிறை சேர்வாள் என்னை போல பேசாது இருந்தால் ஏசாரோ.
திருச்சிற்றம்பலம். மையலாய்ந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள்ளப்பட்டு தையலார் என்னும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வெளிகாட்டி முன்னின்றதோர் அற்புதம் விளம்பனே. ஏந்த மாமலரிட்டு முட்டாததோ இயல்பொடும் வணங்காதே. சாந்தமார் மூவை தையல் நல்லார் தலை தடுமாறாய் போந்தியாந்துயர் புகாவனம் அருள் செய்து பொன்கழலினை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோ அற்புதம் விளம்பேனே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நீதர் குலத்தை அளித்த நிர்மலன் முருகன். வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளாறு பன்னிரண்டு உடையவனே என்று சொல் விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகம் என்னும் கடதனிலே உடல் என்னும் ஓடம உன்னடிக்கரையடைய அருளுவாய் முருகா. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில் குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில் குகனுண்டு குறையும் இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியே தஞ்சமே நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து என்னையாளும் ஐயனே முருகா. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில் குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனை ஆதரித்து என்னையாளும் ஐயனே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, உண்டு கவலை இல்லை மனமே. கந்தர் அனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை கைதொழுது கரை சேர வந்தேன் முருகா.
வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில் குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற மலரடியை காண வந்தேன் முருகா. தெல்லுதினை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடு பாருமே முருகா. பரங்குன்று செந்திலும் பழனி மலை ஏரகம் பழகுன்றும் பழமுதிரும் சோலையா முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில் கொண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். பதினாலு திருவுந்தியார் திருவேகம்பத்தில் அருளியது. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் முளைந்தன முப்புறம் உந்தீபர ஒழுங்குடன் வெந்தவாறு உந்தீபர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தி பெற தச்சு வெடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபர அழிந்தன முப்புறம் உந்தீபர உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தீபர இளமுடை பங்கன் என்று உந்தீபர சாடிய வேள்வி சரித்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தீபர குருத்திரநாதனுக்கு உந்தீபர ஆவாதிருமால் அவிப்பாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்று உந்தீபர சதுர்முகன் தாதை என்று உந்தீபர வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தருத்தான் என்று உந்தீபர கலங்கிற்று வேள்வி என்று உந்தீபர பார்ப்பதியை பகை சாற்றியதக்கனை பார்ப்பது நேடி உந்தீபர பனைமுளை பாகனுக்கு உந்தீபர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோன் என்று உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார்தலை துஞ்சினவா அடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பர உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாவாடி உந்தீபர தொடர்ந்து பிறப்பர உந்தீபர. வேல் முருகனுக்கு அரோகரா. விந்தது நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசம் உங்களிதீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எங்களையார வந்தருள் பாத மலர்தாராய் எந்த நுலேக செஞ்சுடராகி எங்கனிலாடுதழல் வேணி எந்த தேடு மன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா சுந்தர ஞான மென்குரமாது தந்திருமார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. விந்தது நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசம் உங்களிதீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எங்களையார வந்தருள் பாத மலர்தாராய். எந்த நுலேக செஞ்சுடராகி எங்கனிலாடு தழல் வேணி எந்த தேடு மன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தந்திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறியில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நீதர் குலத்தை அளித்த நிர்மலன் முருகன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளாறு பன்னிரண்டு உடையவனே என்று சொல் விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகம் என்னும் கடதனிலே உடல் என்னும் ஓடமத் உன்னடிக்கரை அடைய அருளுவாய் முருகா.